அன்பு நேயர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களோடு ஒரு முக்கியமான ஜோதிட தகவலை பகிர்ந்துக்க இன்னைக்கு நான் வந்திருக்கேன். நம்ம வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் மால் மருகன் முருகப்பெருமான மனதார ஒரு முறை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் சாமியப்பா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. ஆசை அனுபவிக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யறவங்க கிட்ட இதுவும் ஒரு ஆசையாக வந்துட்டு இருக்கும். அந்த ஆசைய நீங்க சக்தி வாக்குல இருந்து வச்சீங்கன்னா அது சக்தியா மாறிடும். அந்த ஆசைய விரிஞ்சி அதை உங்களுக்காக தூண்டுதலா வச்சீங்கன்னா அந்த ஆசையும் சக்தியாக. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க ஒரு தனி ரகம்தாங்க. ஒருத்தங்கிட்ட பேசணும்னாலும் சரி, ஒரு செயலை செய்யணும்னாலும் சரி, இந்த வேலையை இப்ப செய்யலாமா, இல்ல இந்த விஷயத்த இவங்க கிட்ட இப்ப சொல்லலாமா அப்படின்னு 1க்கு 2 முறை, ஏன் பல முறை தீர்க்கமா ஆலோசனை பண்ணிட்டாங்க தாங்க இவங்க செயல்படுவாங்க. குறி விலகாத அம்பு இருக்கு பாத்தீங்களா, அதே போலதான் இவங்க வாழ்க்கையும். ஒரு லட்சியம்னு வந்துட்டா அதுல இருந்து இவங்க மாறவே மாட்டாங்க. நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க நம்ம ரிஷபராசிக்காரங்க. சொல்லப்போனா நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க ஒருபோதும் தயங்க மாட்டாங்க. மத்தவங்க யாராவது ஐயோ இந்த வேலையை என்னால செய்ய முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நம்ம ரிஷபராசிக்காரங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல பெரிய அளவுல வெற்றி அடையக்கூடியவங்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட இருக்கிற பெரிய வளமே உங்களுடைய விடாமுயற்சி தாங்க. வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவுல பாறை போல உறுதியா இருப்பீங்க. விடாமுயற்சிக்கு பேர் போனவங்க நீங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான குணம் உங்ககிட்ட இருக்கு. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சுயநலம் கூட உங்ககிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்க நீங்க. வாழ்க்கையில ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை அடையறதுக்காக இரவு பகல்னு பார்க்காம தூக்கத்தை தொலைச்சு உழைப்பீங்க. அந்த இலக்குல நிச்சயமா நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. உங்ககிட்ட இன்னொரு நல்ல குணம் என்னன்னா, நீங்க உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன் அப்படின்னு எந்த விதமான பாகுபாடும் பார்க்க மாட்டீங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவீங்க, ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. யார் உதவி அப்படின்னு வந்து உங்க முன்னாடி நின்னாலும் பாரபட்சம் பார்க்காம உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க நம்ம ரிஷபராசிக்காரங்க.
நம்ம ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, கார்த்திகை 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்கள், ரோகிணி மற்றும் மிருகசீரிஷம் முதல் 2ஆம் பாதங்கள். இவங்க எல்லாரும் நம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு நட்பு ராசிகளா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, மிதுனம், மகரம், கன்னி மற்றும் கும்பம் ராசிக்காரங்க உங்களுக்கு ரொம்ப இணக்கமா இருப்பாங்க.
ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்ளோ ஏழ்மையில பிறந்தாலும் சரி, முயற்சி பண்ணா நாமளும் வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட உழைக்கிறவங்க. யாரு என்ன சொன்னாலும் பயப்பட மாட்டாங்க. உங்க உழைப்புக்கு எப்ப வெற்றி கிடைக்குமோ அது வரைக்கும் ஓயாம உழைப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, உங்களுடைய இந்த கடும் உழைப்புக்கு ஏத்த பலன் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒண்ணு விடாம நிறைவேற போகுது. சரி நேர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல விரிவா எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியா ரிஷப ராசிக்காரர்களுக்கு இனி என்ன நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, பிழைக்க வழி இருக்கா அப்படிங்கறத பத்தி ரொம்ப தெளிவா பார்க்க போறோங்க. ரிஷபராசி அப்படிங்கிறது நில தத்துவத்தை சேர்ந்ததுங்க. நிலைத்தன்மை மற்றும் செல்வத்தை அடையாளமா கொண்ட ராசி இது.
இந்த ராசிக்காரங்க ராசி மண்டலத்தின் கட்டமைப்பை உருவாக்குறதுல பெரிய வல்லவர்களா இருப்பார்கள். சுக்கிரனின் பிள்ளைகளான இவங்க அழகு, கலை, ஆடம்பரம் இது எல்லாத்தையும் ரொம்ப விரும்புவாங்க. ஆனா அதே நேரத்துல பாறையை போல மன உறுதி கொண்டவங்க. 2026ல இருந்து 2030 வரையிலான இந்த 5 ஆண்டு காலம் ரிஷபராசியின் வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான காலகட்டமா அமைய போகுது. கவனிங்க, 2027ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது உங்களுக்கு ஏழரை சனியின் தொடக்கத்தை குறிக்குது. ஆனா பயப்பட வேண்டாம், ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒரு விசேஷமான நண்பராகவே செயல்பட போறார். 2026ல குரு பகவான் உங்களுக்கு நல்ல செல்வத்தை வழங்குவார். ஆனா 2028ல உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். 2026ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில ராகு பகவான் 10ஆம் வீட்ல அமர்றதால தொழில், பதவி உயர்வு, அந்தஸ்துக்காக நீங்க ரொம்ப கடினமா உழைக்க வேண்டியிருக்கும்.
2026 ஜூன் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் கடகராசிக்கு நுழைறார். இதனால உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நடக்கும். குரு உச்சம் பெற்று 3ஆம் வீட்ல அமர்றதால தொழில் சிறக்கும், திருமண யோகம் கூடி வரும், வருமான ஆதாரங்கள் பெருகும், புதுசா சொத்துக்கள் வாங்குவீங்க. ஆனா அப்பா கூட மட்டும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம், பாத்துக்கோங்க.
குறிப்பா டிஜிட்டல் பிசினஸ், சுற்றுலா, மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கு நிறைய பணம் புழங்கும். அடுத்ததா 2027ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஜூன் 3, 2027 அன்னைக்கு சனி பகவான் 11ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டுக்கு மாறுறார். இதனால ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்குது. மேஷ ராசியில சனி நீச்சம் அடைஞ்சாலும் ரிஷப ராசிக்கு அவர் ஒரு மறைமுக ராஜயோகத்தை உருவாக்கி கொடுக்க போறார். இந்த நேரத்துல எதிரிகள் கொஞ்சம் தொல்லை தருவாங்க. பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படலாம். நீதிமன்ற வழக்குகள் கூட வரலாம்.
ஆனா நீங்க உண்மையான வழியில இருந்தீங்கன்னா ஒரு தலைவரை போல கம்பீரமா உயர்ந்து நிப்பீங்க. சில வீண் விரயங்கள், தேவையற்ற செலவுகள் அதிகமா இருக்கும். அதை நினைச்சு நீங்க பதட்டப்பட வேண்டாம். 2026 முதல் 2027 வரை உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் மூலமா உங்க கணவரின் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். 2027 நடுப்பகுதியிலிருந்து 2028 வரைக்கும் உங்க வீட்டை அழகுபடுத்துறதுல அல்லது மேம்படுத்துறதுல கவனம் செலுத்துவீங்க. 2028 பிப்ரவரிக்கு பிறகு மாமியார் மருமகள் உறவுல சின்ன மனக்கசப்புகள் வரலாம். அந்த நேரத்துல அமைதியா இருக்கிறது நல்லது. தியானம், பூஜை வழிபாடுகள்ல மனசை செலுத்துங்க. 2028ல இருந்து 2030 வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிச்சாலும் உங்க குடும்பத்தை எந்த ஆபத்துல இருந்தும் காப்பாத்தக்கூடிய ஒரு நிதி அமைச்சரா நீங்க இருப்பீங்க.
2029 பிப்ரவரி 23ஆம் தேதி
சனி பகவான் முழுமையா 12ஆம் வீட்ல நிலை பெறுவாரு. அப்போ உங்களுக்கு உடம்பு ரீதியாவும் மன ரீதியாவும் ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி தோணும். நமக்கென்று நேரமே இல்லையே அப்படின்னு ஒரு உணர்வு வரும். இதனால மன அழுத்தம், தூக்கமின்மை, கால் வலி வரலாம். ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. 2028 ஜூன் மாசம் ராகு பகவான் 8ஆம் வீட்டுக்கு வராரு. இதனால குடும்பத்துல நிறைய நன்மைகள் நடக்கும். ஆனா புகுந்த வீட்டார்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா பேசணும். நீங்க ஆராய்ச்சி துறையில இருந்தீங்கன்னா ராகு உங்களுக்கு பெரிய ஞானத்தை தருவார். ரிஷபராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இனி எல்லாம் நல்லதாவே நடக்கும். அடுத்த 2 ஆண்டுகள் உங்களுக்கு மிக அற்புதமான ஆண்டா இருக்க போகுது. நிறைய சம்பாதிங்க, புது தொழில உருவாக்குங்க. வர்ற 3 வருஷம் உங்களை நீங்களே செதுக்கிக்க வேண்டிய காலம். புதிய தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டுருங்க. ஒழுக்கமா இருங்க. செயல்களை சுத்தமா வச்சுக்கோங்க.
சனி பகவான் உங்களை ஒரு ராஜாவா மாத்திட்டு தான் போவாரு. உங்க வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வம் எங்கேயோ இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில தெய்வம் இருக்குன்னு நினைச்சு வேண்டிக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கூட ஒரு நல்ல நாள்ல மனதார குலதெய்வத்தை நினைச்சு வழிபடுங்க. குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும். அதே போல தினமும் காலையில எழுந்ததும் சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அருள் இருந்தா போதும், மத்த கிரகங்கள் சாதகமா இல்லேனா கூட சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையையே வெளிச்சமாக்கிடும். உங்க கண்ணீர் எல்லாம் பனி போல கரைஞ்சு போயிரும். சுருக்கமா சொல்லப்போனா 2026 உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான வருஷம். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். வேலையில பதவி உயர்வு, புது தொழில் வாய்ப்புகள், திருமண யோகம்னு வரிசையா நல்ல செய்திகள் வரும்.
பழைய உறவுகள் உங்களை தேடி வரும். மன அமைதி கிடைக்கும்.
சோம்பலை மட்டும் தூக்கி போட்டுட்டு எந்த ஒரு செயலையும் அவசரப்படாம நிதானமா செஞ்சீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு வெற்றி வெற்றி மட்டும்தான். தோல்விக்கு உங்க வாழ்க்கையில இடமே கிடையாதுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த வீடியோவை உங்களுடைய ரிஷபராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.